அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி திருக்கோவிலோட பலரும் அறியாத உண்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் மூலவராக காட்சி தர்றது ஆதிபராசக்தி தான். இந்த கோயிலில் இருக்கிற அம்பாளுக்கு 2 கரங்கள் மட்டும்தான் இருக்குது. பொதுவாக அம்மன் சிலைக்கு அப்படின்னாலே 4 கரங்கள் இல்லைன்னா 8 கரங்கள் அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆனால் நம்ம ஆதிபராசக்தி கோவில்லையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த 2 கோவிலில் மட்டும்தான் அம்பாளுக்கு 2 கைகள் உள்ள கோவில். இந்த கோவிலில் கருவறைக்கும் உள்ளே சென்று பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு முக்கிய திருத்தலமாக இருக்கிறது இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் தான். இந்த கோவில் அரிசன பிரிவை சேர்ந்த ஒருவர் தான் இந்த கோவிலை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிபராசக்தி தேவி தான் ஆணை போட்டிருப்பாங்க. அதுக்கு இணங்க இந்த கோவில் கட்டப்பட்டதால எந்த சாதி சமயம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எந்த சாதியினரும் இந்த கோயிலில் போய் வழிபடலாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இந்த கோயிலில் ஒரு சிறப்பாக இருக்குது. வேப்ப மரமும் புற்றும் தான் இந்த கோயில் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. பல வருஷங்களுக்கு முன்ன இயற்கை சீற்றமாக இருக்கும் பொழுது இந்த வேப்ப மரமும் புற்றும் கரைஞ்சு போச்சு. அப்போ அதோட அடியில தான் அம்பாள் சுயம்பு வடிவமாக இருக்கிறத பார்த்தது. தன்னைத்தானே அம்பாள் சுயம்பு வடிவமாக இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அதே இடத்துலயே மூலஸ்தானமாக வச்சு தான் இந்த கோவில் கெட்டப்பட்டிருக்குது. இந்த கோயில் 1977லயே கெட்டதுக்கு ஆரம்பிச்சது. அன்று முதல்லேயே இங்கே சித்தர் பீடர்கள் பக்தர்கள் அம்மனிடத்துல அருள்வா கேட்கறதுக்கு ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்தே காணிக்க வச்சு தான் இந்த கோயில் பெரிய அளவில் கட்டப்பட்டிருக்கு. முதல்ல சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு உருவம் இல்லாமல் இருந்துச்சு. பிறகு அம்பாளோட கணக்கு கேட்டு உத்தரவின் படியில தான் அம்பாளோட சிலை வடிவமைக்கப்பட்டு இன்னைக்கும் வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்கிற இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தேவி. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மாலை அணிஞ்சு விரதம் இருந்து வர்றது தான் வழக்கமாக வச்சுருக்காங்க. குறிப்பாக பெண் பக்தர்களோட வருகை தான் இந்த கோவிலில் அதிகமாக இருக்குது. சிவப்பு துணி அணிந்து தான் வர்றவங்களுக்கு இந்த கோவிலில் ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த சக்தி கோவிலுக்கு வரும் பொழுது சிவப்பு நிற சேலையோ இல்லைன்னா சிவப்பு நிற உடை அணிந்து தான் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தேவியை வணங்குறதுக்கு பக்தர்கள் வருவாங்க. பில்லி சூன்யம் அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பு இருந்தால் கூட குடும்பத்திலேயே ஒரு அதிகமான திருஷ்டி, கண் கோளாறு, கெட்ட சக்தி அந்த மாதிரி வீட்டில் எதுவும் இருந்தால் கூட அதையும் நீக்கி வீட்டில் ஒரு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தேவி அம்மனா அங்கே காட்சி தர்றாங்க. யாரும் அறியப்படாத உண்மை என்ன அப்படின்னா, தட்சனோட மகளாக தான் சக்தி தேவி பிறந்தது. அதுக்கப்புறம் தான் சிவபெருமான அவங்க கணவனாக ஏற்றுக்கிட்டு தட்சனோட விருப்பம் இல்லாமையே நம்ம சிவபெருமானை மணந்ததால தட்சன் விருப்பம் இல்லாம சிவபெருமான விரோதியாவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சிவபெருமானை அழிக்கிறதுக்கு ஒரு யாகம் நடத்தினாங்க தட்சன். அப்போ அந்த சக்தி தேவி சிவபெருமானை காப்பாத்துறதுக்காக என்னோட கணவரை நான் காப்பாற்றணும், அப்போ என்னோட அப்பாவும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட வந்து வேண்டுதல் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி என் கணவனுக்கு எதிராக யாகம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் அங்கே சக்தி தேவி போவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் தட்சன் வந்து என்னோட மகளாக இருக்கிறதுக்கு நீ தகுதியே இல்லை, நான் வந்து சிவனை அழிக்கலைன்னா உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து திட்டி சக்தி தேவியை அனுப்பி விட்டுருவாங்க. அதனால மனசு உடைஞ்சி சக்தி தேவி வந்து அந்த யாகத்தில் குதிச்சிருவாங்க. குதிச்சதால பாதி உடல் எரிஞ்ச நிலையில தான் சிவபெருமானுக்கு தெரியும். அதை அப்படியே நிப்பாட்டி சிவபெருமான் என்னன்னே பண்ண முடியாம சிவபெருமான் வந்து சக்தி இழந்ததால மனசுடைஞ்சி இந்த உலகமே இருண்ட நிலைமைக்கு அவங்க அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த சக்தி தேவியோட உருவத்தை தான் கையில வச்சுக்கிட்டு எல்லா உலகத்துலேயும் எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி ஒரு பித்து பிடிச்சது போல அலைஞ்சாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கிருஷ்ணர் சிவபெருமான் தன்னோட நிலையிலேருந்து மீண்டு வரலன்னா இந்த உலகம் அழிஞ்சிரும்னு தெரிஞ்சு தன்னோட சக்கரத்தை வந்து அங்கே அனுப்பி சக்தி தேவியோட உடல் வந்து சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணி இதாயிடுச்சு. அந்த கட் பண்ணதுலேருந்து ஒரு சின்ன ஒரு உருவம் தான் நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட பிரதிஷ்ட இடத்துல வந்து விழுந்ததா ஒரு புராணங்களில் சொல்லப்படுது. அதனால தான் அம்பாள், அதாவது சக்தி தேவியோட அவதாரமாக தான் இருக்கிறது இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தேவி தான். சிவபெருமானுக்கு சக்தி முக்கியம் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். அந்த சக்தியோட பக்தர்களாக இருக்கிறதால தான் அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை நாம் மனசார வேண்டி வழிபட்டா எல்லாத்தையும் அனைத்தையுமே அள்ளித்தருவாள் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. நீங்களும் குடும்பமாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை வணங்குங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி போற்றி. நன்றி.